மகிழ்நன் நேயர்களுக்கு வணக்கம். மகிழ்நன் டுடே நிகழ்ச்சிக்காக உங்களை மீண்டும் சந்திப்பதில் மகிழ்ச்சி. தமிழகமே எதிர்பார்த்த இன்றைய கூட்டத்தில் பாரத பிரதமர் சொன்ன ஒரு வார்த்தை. மாபெரும் கூட்டத்தில் அனலாக கொதித்த பாமகவினுடைய தலைவர் ரா. அன்புமணி. நீங்கள் எப்படி கேட்டாலும் எங்கள் பதில் ஒன்றுதான், நாங்கள் மீண்டும் இணைந்தே செயல்படுவோம், ஒரு தாய் பிள்ளைகளாக களமிறங்குவோம். அமமுக தலைவர் தினகரன். என்ன நடந்தது விரிவாக பேசுவோம் வாருங்கள். அன்பு நேயர்களுக்கு வணக்கம். மக்கள் விரோத திமுக அரசுக்கு எதிராகவும் வருகின்ற 2026 தமிழக தேர்தலை ஒட்டி அமைந்துள்ள தேசிய ஜனநாயக கூட்டணியினுடைய கட்சிகளின் தொடக்க கூட்டமாக இன்று நடைபெற்ற கூட்டத்தில் பாரத பிரதமர் மோடி உள்ளிட்ட பல்வேறு தலைவர்கள் கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினர். அந்த கூட்டத்தில் தன்னுடைய உரையை துவக்கிய பாரத பிரதமர் கூட்டணி கட்சிகளின் பெயர்களை தொடர்ந்து சொல்லிக் கொண்டு வரும்போது அந்த கூட்டணியுடைய முக்கிய கட்சியாக கருதப்பட்ட பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய தலைவர் அன்புமணி ராமதாஸ் அவர்களை சொல்லும்போது ரா அன்புமணி என்று குறிப்பிட்டு தன்னுடைய உரையை துவக்கினார். ஏன் இதனை முக்கியமாக இந்த ஒரு வார்த்தையை ஏன் நாம் பார்க்க வேண்டியிருக்கிறது என்றால், சமீபத்தில் அக்கட்சியினுடைய நிறுவனர் ஐயா ராமதாஸ் அவர்கள் அவருடைய மகனுடைய பெயரை இனி அன்புமணி ராமதாஸ் என்று விரிவாக சொல்ல தேவையில்லை, வேண்டுமானால் இனிஷியல் ஆர் என்றே பயன்படுத்திக் கொள்ளலாம் என்று செய்தியாளர்கள் சந்திப்பில் அவர் அவ்வாறு சொல்லியிருந்தார். அதற்கு என்ன காரணம் என்றால், திரு அன்புமணி ராமதாஸ் அவர்களுடைய ஆளுமைக்கும் அவருடைய விளம்பரத்திற்கும் தன்னுடைய பெயர்தான் காரணமாக இருக்கிறது, தன்னால் தான் தன்னுடைய மகன் தகுதி வாய்ந்த தலைவராக இந்த மக்களால் அறியப்படுகிறார் என்ற எண்ணம் அவருக்கு இருந்திருக்கலாம். தன்னுடைய பெயரை திரு அன்புமணி ராமதாஸ் அவர்கள் பயன்படுத்துவதனாலேயே இந்த வன்னிய சமூகத்தினுடைய மக்கள் அவருக்கு பேராதரவாக இருக்கிறார்கள், இந்த பெயரால் தான் அவருக்கு மக்கள் கூடுகிறார்கள், மற்ற அரசியல் கட்சி தலைவர்கள் கூட திரு ராமதாஸ் அவர்களுடைய மகன் அன்புமணி என்பதால் தான் அவருக்கு உரிய மரியாதையும் தேர்தலில் அவரோடு கூட்டணியும் சேர்ந்து கொண்டு இருக்கிறார்கள் என்பது போன்ற ஒரு மாயையை திரு ஐயா அவர்கள் ஏற்படுத்தி கொண்டதனால் அவர் ஒரு வெட்டவெளியான செய்தியாளர் சந்திப்பில் தன்னுடைய பெயரை திரு அன்புமணி இனிமேல் பயன்படுத்தி கொள்ளக்கூடாது என்ற ஒரு அறிவிப்பை செய்திருந்தார்.
ஏதோ ஒரு முறை சொல்கிறார், கோபத்தில் சொல்கிறார் என்று செய்தியாளர்கள் பார்க்கும்போது அவர் மீண்டும் மீண்டும் இந்த வார்த்தையை தொடர்ந்து வலியுறுத்தி வந்து கொண்டிருந்தார். அவர் 2-3 நேர்காணலில் இந்த செய்தியை அவர் பயன்படுத்தியிருப்பார். அவராக இதை சொன்னாரா அல்லது அவரோடு இருக்கின்ற அவருடைய சகாக்கள் உங்களால் தான் ஐயா உங்கள் பேரை தான் திரு அன்புமணி அவர்கள் பயன்படுத்துகிறாரு, ஆனால் தான் இந்த மக்கள் வந்து வன்னிய மக்கள் அவரை ஆதரிக்கிறாங்க அப்படின்ற மாதிரியான ஒரு பிம்பத்தை ஏற்படுத்துகிறாங்களா அப்படின்ற செய்தி தெரியவில்லை. ஆனால் இந்த வார்த்தையை திரு அன்புமணிக்கு ஐயா ராமதாஸ் அவர்கள் வெளிப்படையாக அறிவிப்பு செய்திருந்தார். பல்வேறு நபர்களும் திரு அன்புமணி அவர்களிடத்தில் நீங்கள் பேசாம அன்புமணி ராமதாஸ் என்ற பெயருக்கு பதில் ரா அன்புமணி என்றே பயன்படுத்திக் கொள்ளலாமே என்றெல்லாம் கோரிக்கை அவரோடு வைத்திருக்கும் போது அவருக்கு கொஞ்சம் வருத்தம் இருக்கத்தான் செய்திருக்கும். காரணம், ஐக்கிய நாடு சபைகளில் அவர் சென்று பேசும்போதும் சரி, உலக நாடுகளில் உலக விருதுகளை எல்லாம் பெறும்போதும் சரி, ஒரு மத்திய அமைச்சராக தன்னுடைய பெயருக்கு பின்னால் தன்னுடைய தந்தையின் பெயரை அவர் பயன்படுத்தித்தான் இதுவரை அந்த பெயருக்கு கௌரவத்தை ஏற்படுத்தியிருந்தார். அவர் ஒரு முறை உலக நாடுகளில் ஒரு செய்தியை சொல்லும்போது, நான் அமைச்சராக தேர்ந்தெடுத்து விட்டேன், நான் என்ன செய்யப்பட வேண்டும் என்று என்னுடைய தந்தையிடம் கேட்டேன். அவர் சொன்னார், நீ இப்பொழுது மத்திய அமைச்சராக, அதுவும் சுகாதாரத்துறை அமைச்சராக இருக்கிறாய், உன்னால் இந்த மக்களுக்கு ஜனாதிபதி மாளிகையில் இருக்கக்கூடிய அந்த ஜனாதிபதிக்கு என்ன மருத்துவம் இந்த நாட்டில் கிடைக்கிறதோ அந்தக்கு ஈடான மருத்துவத்தை இந்தியாவினுடைய ஒரு ஏழை எளியவனுக்கு கிடைக்க உன்னால் முடிந்த வேலையை செய் என்று மருத்துவர் ஐயா அவர்கள் சொன்னதாக அவர் அந்த செய்தியில் சொல்லியிருப்பார். அவருடைய அந்த வார்த்தையை ஏற்றுக்கொண்ட திரு அன்புமணி அவர்கள் தன்னுடைய பதவிக்காலம் முழுமைக்கும் கூடுமான வரை அவருக்கு நல்ல பெயரையே வாங்கி கொடுத்திருக்கிறார். இன்றைக்கு இந்திய நாட்டில் போலியோ இல்லாத ஒரு நிலை இருக்க காரணம் இந்திய அரசே ஒப்புக்கொண்ட செய்தி அன்புமணி ராமதாஸ் அவர்கள் எடுத்த நடவடிக்கை தான். இப்படி பல்வேறு நிகழ்வுகளை அவருடைய சாதனைகளாக நம்மால் பார்க்க முடியும். இப்படி தன்னுடைய தந்தையின் பெயருக்கு அவர் எப்பொழுதுமே பெருமை சேர்த்திருக்கிறார். அப்படிப்பட்ட பெயரை தான் திரு ராமதாஸ் அவர்கள் தன்னுடைய மகனுக்கு இனிமேல் என்னுடைய பெயரை பயன்படுத்தக்கூடாது என்ற செய்தியை அவர் வெளியிட்டிருந்தார். அதனுடைய வெளிப்பாடோ என்னவோ, பாரத பிரதமர் இன்று அந்த கூட்டத்தினுடைய முக்கிய விருந்தினர்கள் பெயர்களை எல்லாம் படிக்கும்போது அந்த கூட்டணியின் மூன்றாவது பெரிய கட்சியான பாமகவுடைய தலைவரை பெயரை குறிப்பிடும்போது அழகாக ஆர் அன்புமணி என்று குறிப்பிட்டிருந்தார். அவர் தான் அப்படி சொல்கிறாரு, சரி மற்றவங்களாம் முழு பெயரை சொல்லியிருப்பாங்களா அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா, அதற்கு முன்பாக பேசிய அதிமுகவுடைய பொதுச் செயலாளர் திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் பேசும்போது கூட மறக்காமல் ரா அன்புமணி, என்னுடைய தோழர் ரா அன்புமணி அவர்களே என்று அவரும் ரா என்று அந்த பெயரை தலைப்பெழுத்தை முன்னிலைப்படுத்தினார். இப்படி பல்வேறு நபர்கள் அந்த கூட்டத்தில் பேசியவர்கள் எல்லாம் ராமதாஸ் என்ற முழு பெயரை சொல்லாமல் ரா என்று அவருடைய தலைப்பெழுத்தை சொல்லி அவரை அழைத்திருந்தது. உண்மையில் இனி அன்புமணி ராமதாஸ் என்பதை விட ரா அன்புமணி என்று அழைக்கப்படுவாரோ? இவருடைய சாதனைகளை தன்னுடைய தந்தையின் பெயருக்கு பகிர்ந்து கொண்டிருந்த திரு அன்புமணி அவர்களுடைய வருங்கால சாதனைகள் இனி திரு அன்புமணி அவர்களுக்கு ரா என்பதோடு இருந்துவிடுமோ என்ற பல்வேறு சிந்தனைகளோடு ஐயாவினுடைய கோரிக்கையை தன்னுடைய மகனாக இப்பொழுது கூட நிறைவேற்றியிருக்கிறார் என்பதை தான் நம்மால் பார்க்க முடிகிறது. அடுத்த செய்தியாக, பொதுக்கூட்டமாக நடத்தப்பட்ட இன்றைய கூட்டத்தில் 5 லட்சத்திற்கும் மேற்பட்ட மக்கள் கலந்து கொண்டு அதை மிகப்பெரிய மாநாடாக மாற்றிய அந்த மாபெரும் கூட்டத்தில் பேசிய பாமகவினுடைய தலைவர் ரா அன்புமணி அவர்களுடைய பேச்சு அனைவருடைய கவனத்தையும் திருப்பி பார்க்க வைத்தது. சுமார் 10 நிமிடங்களுக்கு மேலாக பேசிய அவருடைய உரை கனலாக அனலாக கொதித்தது என்றே சொல்ல வேண்டும். பலமுறை பாரத பிரதமர் பேச்சினுடைய ஆழத்தை உணர்ந்து கொண்டு கையொலி எழுப்பியும் ரசித்தும் ஆழ்ந்தும் அந்த பேச்சை கவனித்ததை நம்மால் கவனிக்க முடிந்தது. மக்களும் அதற்கு எல்லளவும் குறையாமல் ஆரவாரம் செய்து வரவேற்றதையும் பார்க்க முடிந்தது. அது மட்டுமல்ல, மற்ற தலைவர்கள் எல்லாம் நாங்கள் வந்தால் என்ன செய்வோம், வருகின்ற தேர்தல் எங்களுக்கு எப்படி இருக்கும் என்று பேசிக்கொண்டிருந்த போது, ஏன் நாம் வர வேண்டும், நம்முடைய வருகையினால் இந்த தமிழ்நாட்டிற்கு ஏற்படக்கூடிய நன்மைகள் என்ன என்பதை விரிவாக பேசியவர் பாமகவுடைய தலைவர் அன்புமணி மட்டும்தான். அதிலும் குறிப்பாக ஆளுகின்ற திமுக அரசு இந்த தமிழகத்தினுடைய மூலை முடுக்கெல்லாம் கஞ்சா உள்ளிட்ட போதைப் பொருளுடைய ஆதிக்கத்தை அதிகமாக நடமாட விட்டிருப்பதையும், ஒவ்வொரு பகுதியிலும் ஏகப்பட்ட குற்றங்கள் தொடர்ந்து நடந்து கொண்டிருப்பதையும் தன்னுடைய ஒட்டுமொத்த பேச்சில் பல இடங்களில் குறிப்பிட்டு மக்களுடைய கவனத்தை ஈர்த்தார். ஒரு மிகப்பெரிய ஆரவார பேச்சாக இல்லாமல் ஆக்ரோஷமான பேச்சாகவும் மக்களுடைய தேவைகளை உணர்ந்தும் திமுகவினுடைய துரோகங்களை அக்கு வேறு ஆணிவேராக பிரித்து அவர் பேசியது அனைவரின் கவனத்தையும் கருத்தில் கொள்ள வைத்தது. ஏன் திமுக அரசு இந்த தமிழகத்தில் ஆளக்கூடாது என்பதற்கு பல்வேறு நிகழ்வுகளையும், கொலை கொள்ளை உள்ளிட்ட குற்றங்கள் தமிழ்நாட்டில் எவ்வளவு அதிகரித்திருக்கிறது என்பதையும், கல்வித்துறையில் அவர்களுடைய எந்த ஒரு சாதனையும் குறிப்பிடத்தகுந்த அளவில் இல்லை என்பதையும் தொடர்ந்து தன்னுடைய உரையில் அவர் குறிப்பிட்டு கொண்டே வந்திருந்தார். இப்படி அவருடைய பேச்சு என்பது ஒட்டுமொத்த கவனத்தையும் ஒட்டுமொத்த மக்களுடைய கவனத்தையும் தன்பால் ஈர்த்து தன்னுடைய கூட்டணியினுடைய பலத்தை, தன்னுடைய கூட்டணியினுடைய ஒட்டுமொத்த கருத்தை தன்னுடைய பேச்சின் வாயிலாக வெளிப்படுத்தியது அனைவரின் கவனத்தையும் ஈர்த்தது. அடுத்ததாக, நீங்கள் எவ்வளவு முயற்சி பண்ணாலும் எங்களுடைய நிலை இதுதான். இனி வருகின்ற காலங்களில் சகோதரர்களாக, அம்மாவின் பிள்ளைகளாக, எதிரிகளை களமாட ஒன்றிணைந்திருக்கிறோம். 2021 திரு அமித்ஷா அவர்கள் எங்களுடைய கூட்டணியை ஒன்றிணைக்க முயற்சி செய்தார். ஏனோ அப்போது அமையவில்லை. ஆனால் இப்பொழுது அவர் கேட்டுக்கொண்டதற்கு இணங்க நாங்கள் ஒன்றிணைத்திருக்கிறோம். எங்களுடைய இந்த ஒன்றிணைப்பு என்பது 2017 ஏப்ரலுக்கு முன்பு எப்படி இருந்ததோ அதுபோல மீண்டும் நாங்கள் ஒன்றிணைந்து களமாடுவோம். எங்களுடைய இந்த ஒற்றுமை என்பது இனி யாராலும் பிரிக்க முடியாது. ஆளுகின்ற திமுகவுடைய அநியாயங்களை தட்டி கேட்கவும் அவர்களை திரும்பவும் ஆட்சிக்கு வரவிடாமல் செய்துவிடவும் எங்களால் இந்த கூட்டணி மிக ஸ்திரமாக ஆழமாக ஒன்றிணைந்திருக்கிறோம். இனி வருங்காலத்தில் இப்படியே செயல்படுவோம். நீங்கள் என்ன முயற்சி செய்தாலும் எங்களுடைய பதில் இதுதான் என்று ஒரு ஆணித்தரமாக தன்னுடைய பதிலுரையில் திரு தினகரன் அவர்கள் தன்னுடைய பேச்சில் குறிப்பிட்டார். அது மட்டுமல்ல, திரு எடப்பாடியார் அவர்களும் சில செய்திகளை மறக்காமல் குறிப்பிட்டு சென்றிருந்தார். இதுவரை கடந்த நான்கரை ஆண்டுகால திமுக ஆட்சியில் கிட்டத்தட்ட 6999 7000 பாலியல் குற்றங்களுக்கு ஒரே ஒரு எண்ணிக்கை தான் குறைவு. அவருடைய செய்திப்படி பார்த்தால் அநேகமாக இன்னும் இருக்கக்கூடிய சில மாதங்களில் அந்த ஒன்றும் கூட தாண்டி விடுமோ என்ற நிலைதான் இருக்கிறது. அந்த அளவிற்கு சற்று ஏறக்குறைய 7000க்கும் மேற்பட்ட பாலியல் குற்றங்கள் இந்த ஆட்சியில் நடந்திருக்கிறது. ஆளுகின்ற திமுகவினுடைய ஆட்சி கண்டிப்பாக முடித்து வைக்கப்பட வேண்டும், வாரிசு அரசியலை ஒழித்து கட்ட வேண்டும் என்று தன்னுடைய பங்குக்கு எடப்பாடி பழனிசாமி அவர்களும் பேசியது அனைவரின் கவனத்தையும் ஈர்த்தது. சற்று ஏறக்குறைய ஒரு தேர்தல் தொடக்க கூட்டமாக, ஒரு பொதுக்கூட்டமாக நடத்தப்பட வேண்டும் என்று எண்ணியிருந்த இன்றைய மதுராந்தக கூட்டம் என்பது 5 லட்சத்திற்கும் மேற்பட்ட பார்வையாளர்களோடு ஒரு மிகப்பெரிய மாநாடாக நடைபெற்றது. உண்மையில் பாராட்டப்பட வேண்டும். அன்பு நண்பர்களே, உங்களுடைய தொடர்ந்த ஆதரவை நாங்கள் எதிர்பார்க்கின்றோம். சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து ஆதரவு தாருங்கள். மீண்டும் அடுத்த காணொலியில் சந்திப்போம். நன்றியும் வணக்கமும்.